ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து எபிசோட வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுனில், நாகலட்சுமி, ஜீவிதா. வாழ்த்துக்கள். இன்னைக்கு எபிசோட பார்த்து கரெக்டான பதில சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரியான சொல்ற ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். Thank you friends. தமிழே தமிழே கிளம்பிட்டியாடி? கிளம்பிட்டேன் ஆத்தா. சரி சரி, பெரிய இடத்துக்கு வேலைக்கு போற சரியா? பொறுப்பா நடந்துக்கணும், விளையாட்டுத்தனமா நடந்துக்காதடி, அப்புறம் உங்க ஐயனோட மானம் போயிடும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் ஆத்தா, கூட மாட ஒத்தாசைக்கு தானே, அதெல்லாம் நான் செஞ்சிடுவேன். அப்படி இல்லடி, பெரிய இடம்னா அப்படி இப்படிதான் இருப்பாங்கடி. வாய் எதுவும் கொடுத்துடாத சரியா? அவங்க என்ன பேசினாலும் பொறுமையா போ. அப்படி முடியலன்னா நீ போக வேணாம், வீட்லயே இரு, வேற ஆளை பார்த்து கூட வச்சுக்கலாம் அவங்களுக்கு. ஐயோ, இந்த சாக்கை வச்சுதான் அவரை நான் பார்ப்பேன் டெய்லியும், இல்லைன்னா அவரை பார்க்கவே முடியாது, என்ன சுத்தமா மறந்துடுவாரு. இல்ல ஆத்தா, நான் போறேன், நான் பாத்துக்கிறேன். சரி சரி, அவங்க அத்தைலாம் ஒரு மாதிரின்னு கேள்விப்பட்டேன், அவங்ககிட்டலாம் வாயை கொடுக்காதடி தமிழ் சரியா? அவங்க அம்மா கொஞ்சம் நல்லவங்க தான், அவங்க அம்மாட்டே இரு, அவங்க சொல்ற வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடணும் சரியா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் ஆத்தா, நீ போ, கவலைப்படாத. நான் கிளம்பிட்டா? சரி, பார்த்து பத்திரமா போ. நடந்தா போற? இல்ல ஆத்தா, ஜீவிதா ஊர்ல இருந்து வந்திருக்கால, அவ வண்டி தான் ஓட்டுறா, அவ தான் சொன்னா வண்டியில இறக்கி விடுறேன்னாரு. சரி, நான் போயிட்டு வரேன். சரி சரி, பார்த்து போ.
ஏண்டி பொன்வண்டு, மொட்டை அடிச்சு இம்புட்டு நாள் ஆகுது, தலையில முடியே வளர மாட்டுது.
அட போங்க மாமா, இந்த வெயிலுக்கு முடி வளர்ந்தா என்ன, வளராட்டி என்ன, வளராம இருக்கிறதே நல்லதுதான். வெயில் காலம்லாம் போட்டும், அப்புறம் வளர்த்துக்கலாம்.
இருந்தாலும் பொன்வண்டு, உன்னை முடியோட பார்க்க எம்புட்டு அழகா இருப்ப தெரியுமா? அந்த ரதியே தோத்து விடுவாள.
அட போங்க மாமா, வெக்கமா இருக்கு எனக்கு.
வெக்கத்தை பாரு, என் அழகு மொட்டை செடி நீ.
ஏன் மாமா, உன்னை நான் தேன் மிட்டாய் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டே வர மாட்டேன் பாத்தியா?
இவ ஒருத்தி திங்கிறதுலே இருக்கா. தேன் மிட்டாய் தானே வாங்கிட்டு வரேன் பொன்வண்டு.
மருமகளே, எங்க பண்ணையார் வீட்டு கிளம்பிட்டியா வேலைக்கு? ஆமா அத்தை, கிளம்பிட்டேன். ஏன் மருமகளே, உனக்கு என்ன தலையெழுத்தா, கண்ட வீட்டுல போய் புழுக்க வேலை செய்யணும்னு? ஆ, என் மருமகளாம் கெத்தா இருக்க வேணாமா? ஆ, எதுக்கு வேலை கரியாட்ட போற நீ? அத்தை, சும்மா உட்காந்து சோறு திங்கிறது அசிங்கம். எந்த வேலை பார்த்தாலும் உழைச்சி சம்பாரிச்சா அதுல பெருமை தான் இருக்கு.
இந்த மொட்டைச்சிக்கு அசிங்கப்படுறதே வேலையா போச்சு.
அது இல்ல மருமகளே, எதுக்கு இன்னொருத்தவங்க வீட்டுல போய் வேலை பார்க்கணும் தான்? பண்ணையாரு எங்க ஆத்தாவுக்கும் ஐயனுக்கும் நிறைய செஞ்சிருக்காரு, அந்த நன்றி மறக்காம தான் நான் போய் வேலை பார்க்கறேன்னு சொன்னேன். சரியா, நான் வாரேன். பாத்தீங்களா மாமா, இந்த குட்டச்சிக்கு எவ்வளவு கொழுப்புன்னு எம்மா வாய் பேசுறா. சீக்கிரம் இவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் என் மகனை, அப்பதான் இவளை நான் கொடுமைப்படுத்த முடியும். நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
இதேதான் சொல்ற பொன்வண்டு, கடைசியில அவ கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து உன்னை குடும்பப்படுத்த போறா, அதுதான் நடக்க போகுது.
மாமோய், என்ன பார்க்கதான் லூசு மாதிரி இருக்கும், நான் மட்டும் மாமியாரா ஆனே அவ கதியை நினைச்சு பாரு.
தமிழு, ஏண்டி நீ எடுத்த முடிவு கரெக்டாடி? அவங்க வீட்டுக்கு வேலைக்காரியாவாடி நீ போகணும்? நீ அந்த வீட்டு மருமகளா போக வேண்டியவடி.
ஜீவிதா, இப்போ எனக்கு நிலைமை சரியில்லடி. அவருக்கு இப்படி ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கல. அவர் அந்த வீட்டில் என்ன ராணியாக இருந்து பார்க்கணும்னு நினச்சாரு. இப்போ நான் வேலைக்காரியாக அவரை பார்த்துக்க போறேன்டி. வேற வழி கிடையாதுடி.
அப்படி இல்லடி, ஒருவேளை அண்ணனுக்கு நினைவு வந்து உன்னை அந்த நிலைமையில பார்த்தா அவர் மனசு தாங்குமாடி? நீயே சொல்லுடி.
இப்போ நான் அதை பற்றிலாம் யோசிக்கலடி. அவரை போய் நான் பார்த்துக்கணும், அவருக்கு தேவையானதெல்லாம் நான் செய்யணும். அம்புட்டு தாண்டி. அவருக்கு நினைவு வரணும், என்னை பற்றி அவருக்கு நினப்பு வரணும். அதுக்கு என்ன அடிக்கடி அவர் பார்த்தா தான் நடக்கும்னு தோணுது. அதுக்காக நான் எவ்வளோ அவமானம் வந்தாலும் தாங்கிக்கிறேன்டி.
உண்மையாலுமே உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு தமிழு. கண்டிப்பா அண்ணனுக்கு உன் நினப்பு வரும், கவலைப்படாம போ. அந்த வீட்டுல அந்த ஜோதி வேற இருக்கா, அதனால பார்த்து பக்குவமா நடந்துக்காதி.
இல்லடி, எவ்வளோ அவமானம் வந்தாலும் பரவாயில்ல. ஜோதி, அவங்க அம்மா, யார் என்னை என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அவர் ஒருத்தருக்காக நான் அங்கே இருப்பேன்டி.
சரிடி தமிழு, பாத்துக்கோ.
பாண்டி, பாண்டி. ஆ வா, உன் பேர் என்ன சொன்ன? என்னடா பாண்டி, நான் தான்டா சுனில், என்னையே மறந்துட்ட பாத்தியா? ஐயோ சாரி சுனில், எனக்கு யாரையுமே ஞாபகம் இல்லை, என்னை மன்னிச்சிரு, தப்பா நினைச்சுக்காத. உட்காரு சுனில். தப்பா நான் நினைக்கலடா, வருத்தமா தான் இருக்கு உன்னை நினைச்சா. நம்மளாம் எப்படி பழகி இருக்கோம், இப்ப என்னையவே யாருன்னு கேக்குற. என்ன பண்றது, எல்லாம் என் விதி. என்ன நடந்துச்சு ஒன்றும் புரிய மாட்டுது. அதை நினைச்சாவே தலையெல்லாம் சுத்துது. பாண்டி, நான் உன்னை உன்கிட்ட ஒன்று கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டியே? என்ன கேளு சுனில். நிஜமாவே உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா? சத்தியமா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை சுனில். என்னையே என்னை யாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது. நான் எப்படி இருந்தேன், எப்படி வளர்ந்தேன், எதுவுமே ஞாபகம் இல்லை. எனக்கு என்னாச்சு ஏதாச்சு, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? ஏன் நீ என் ஃப்ரெண்டான்னு கூட எனக்கு இன்னமும் சந்தேகமா தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு பாண்டி உன்னை நினைச்சா. நீ எப்படிப்பட்ட ஆளு, எப்படி இருந்த, உன்னை போய் இப்படி ஆயிடுச்சே. ச்சே. சுனில், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? எனக்கு என்னாச்சு ஏதாச்சு, நான் எப்படி இருந்தேன் என்னன்னு எனக்கு சொல்றியா? உனக்கு உயிரே தமிழ் தான் பாண்டி, அதை நான் எப்படி சொல்லுவேன்? இந்த மாதிரி நிலமையில சொன்னா உன் மனநிலைமை என்ன ஆகும்? அது இல்லாம ரொம்ப உன்கிட்ட எடுத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜோதியும் உங்க அத்தையும் வேற இப்படி சொல்லிட்டாங்க. என்ன பண்றது? என்னாச்சு சொல்லு, எதுவுமே சொல்ல மாட்டேன் சுனில். அது ஒன்றும் இல்லை பாண்டி, நான் உனக்கு பொறுமையாக சொல்கிறேன் எல்லாத்தையும். ஆனால் இப்பயே எல்லாத்தையும் சொல்ல முடியாது. உன் உடம்புக்கு அது நல்லது கிடையாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இல்லை சுனில், எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஆனால் என் மண்டைக்குள்ள மட்டும் ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு, எதையோ ஒன்று நான் மிஸ் பண்ணுற மாதிரியே இருக்கு. அது என்னன்னு தான் புரிய மாட்டுது. அது வேற யாரும் இல்லை பாண்டி, உன் தமிழை தான் நீ நினச்சிட்டு இருப்ப. உனக்கே தெரியாம உன் மனசும் உன் மூளையும் தமிழை மட்டும்தான் நினைக்கும். அது எனக்கு நல்லாவே தெரியும். சொல்லு சுனில், நீ எதை சொல்ல வர, நீ சொல்லு. எதுவா இருந்தாலும் சொல்லு சுனில், எனக்கு என்னன்னு புரியல. நான் எதையோ நினைச்சு தவிச்சிட்டு இருக்கேன். சொல்லு சுனில் ப்ளீஸ். பேசாம தமிழை பத்தி சொல்லிடுவோமா? அது வந்து பாண்டி.
சுனில், என்னப்பா சுனில், உன் ஃப்ரெண்டுக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திட்டு இருக்கியா?
இல்ல, அவனுக்கு ஏதோ ஞாபகம் வர மாதிரி இருந்துச்சான், அதான் அதை பத்தி பேசலான்னு.
நான் தான் சொன்னேன்ல, பாண்டிக்கு எல்லாத்தையும் உடனே ஞாபகப்படுத்தக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு. பொறுமையா அவனுக்கே ஞாபகம் வரட்டும். நீ டீ குடிக்கிறியா?
இல்ல இல்ல, டீலாம் வேணாம், எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், அப்புறமா வரேன்.
ஆ சரி சுனில், பார்த்து போயிட்டு வா.
சரி பாண்டி, அப்ப நான் வரேன். ஆ சரி சுனில், அப்பப்போ வந்துட்டு போ. எனக்கு ஃப்ரெண்டுன்னு நீ ஒருத்தன் தான் வந்து பார்த்துருக்க, நீ இருந்தாதான் எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு நினைக்கிறேன். வரியா நீ?
பாண்டி கவலைப்படாதப்பா, நாங்களாம் இருக்கோம்ல. சுனிலும் கண்டிப்பா வருவான். என்ன சுனில், சரியா? இப்ப கிளம்பு.
சரி பாண்டி, நான் வரேன்.
இந்த சுனில் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். தமிழை பத்தி எதுவும் உளறி வச்சிட போறான். பாண்டி, நீ எது குடிக்கிறியாப்பா?
இல்ல வேணாத்த, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
சரி சரிப்பா, நீ படுத்துக்கோ. பாண்டி, உனக்கு எது வேணாலும் தயங்காம கேளுப்பா. உனக்கு செஞ்சு தர என் பொண்ணு ஜோதி இருக்கா, உன் அத்தை பொண்ணு. கவலைப்படாம கேளு, அவ தான் உன்னை இனிமே பாத்துக்க போறா.
இல்ல இப்போதைக்கு எது வேணாம், நான் வேணும்னா சொல்றேன்.
சரிப்பா பாண்டி. இந்த வீட்டுக்கு மகாராணி மாதிரி உன்னை கூட்டிட்டு வர வேண்டியன்னு சொன்னாரு அவரு. ஆனா இப்ப நான் ஒரு வேலைக்காரியா வந்திருக்கேன். இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? என்ன பண்றது, எல்லாம் எங்க நேரம், வேற வழி இல்ல. அவருக்காக என்ன வேணாலும் செஞ்சுதான் ஆகணும். சரி கூப்பிடுவோம். அம்மா, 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 வீட்டுல ஆள் இருக்கீங்களா?
யார் அது கத்திக்கிட்டே இருக்கிறது? ஓ, நீதானா? நான் கிட்ட ஏதோ பிச்சைக்காரி வந்துட்டாலோன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, சொன்ன மாதிரியே வந்துட்ட வேலைக்காரியா.
வீட்டுல இல்லையா அம்மா?
ஏன் எங்களெல்லாம் பார்த்தா மனுஷியா தெரியலையா உனக்கு?
யாரு? அடடே, மாமா தமிழ் செல்வி, எப்போ வந்த? இப்பதாம்மா வந்தேன். சரி உள்ள வர வேண்டியதானே, என்ன வெளியே நின்னுட்டு இருக்க? வா உள்ள வா, உள்ள வா. ஆ இந்த வரேம்மா. ஜோதி, தமிழ் செல்வியை கூட்டிட்டு உள்ள வாமா.
சரி அத்தை, நீங்க உள்ள போங்க, நான் கூட்டிட்டு வரேன். வாங்க மகாராணி, வாங்க வாங்க. இனிமே இந்த வீட்டுக்கு மகாராணி நானு, சரியா? நீ வேலைக்காரியா இருந்து என்னோட ஆட்டத்தை பாரு, உள்ள வா.
என்ன ஜோதி இப்படி சொல்லிட்டு போறா? பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சரி, அவருக்காக நம்ம பொறுத்து போயே ஆகணும். நம்ம இந்த வீட்டுல இருந்து அவரை குணப்படுத்திட்டு தான் வெளியே போகணும். வாமா உள்ள வா. இங்க பாரு தமிழ், கூச்சப்படாத சரியா? இதுவும் உங்க வீடு மாதிரி தான். நானே எல்லா வேலையும் பாத்துறேன் தமிழ். என்ன என் பையன் இப்போ உடம்பு சரியில்லாம இருக்கான், அவனை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கவனிக்கணும், அதனாலதான் ஒரு ஆளை கூப்பிட்டேன். நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்கலையே. ஐயோ அதெல்லாம் இல்லம்மா, நீங்க எங்க குடும்பத்துக்காக எவ்வளவோ பண்ணிருக்கீங்க, உங்களுக்காக இதை கூட பண்ண மாட்டோமா? நான் வேற ஆளு தான் இருந்தா கேட்டேம்மா, ஆனா வேற ஆள் ஒன்றும் கிடைக்கலன்னு சொன்னாரு உங்க அப்பா, அதான் ஒன்னு அனுப்புறேனாருமா. உங்க குடும்பத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேம்மா, கவலைப்படாதீங்கம்மா, நான் என்ன வேலை வேணாலும் செய்வேன். நீங்க சொல்லுங்க என்ன செய்யணும்னு. ஒன்றும் இல்லை தமிழ் செல்வி, கூட மாட கொஞ்சம் ஒத்தாசையாயிடு. என் பையனுக்கு கொஞ்சம் சாப்பாடு தான் நல்லா செஞ்சு போடணும், அதுக்கு உதவியா இருந்தா போதும், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அவருக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? அவருக்காக தான் இங்க வந்திருக்கேன் நான், கண்டிப்பா செய்வேன். என்ன தமிழ் செல்வி யோசிக்கிற? ஐயோ அதெல்லாம் இல்லம்மா, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன். எவ்வளவு வேலையா இருந்தாலும் நான் செய்வேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை. சரி தமிழ் செல்வி, என் மவனுக்கு பதினொரு மணிக்கு மேலே சூப்பு வச்சு தரணும், ஆட்டுக்கால் சூப்பு சரியா? அங்கே ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு நாலு கால் வச்சிருக்கேன், அந்த நாலு காலையும் சூப்பு வச்சு என் மவனுக்கு கொடுத்துறியா?
அவருக்கு சூப் வச்சு கொடுக்கணுமா? நம்ம கையாலே வச்சு கொடுப்போம். அவருக்கு அப்பனாவது ஞாபகம் வருதான்னு பார்ப்போம். ஆ சரிம்மா, நான் செஞ்சு கொடுத்துறேம்மா, கண்டிப்பா செஞ்சு கொடுத்துறேன், காரசாரமா செஞ்சு கொடுத்துறேன். ஆ சரி தமிழ், நான் உள்ள போய் வேலை பார்க்குறேன், நீ கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து பாரு. எப்படியோ இங்கேருந்து அவரை பார்த்தாவே போதும். டெய்லி ஒரு ரெண்டு தடவைனாவது பார்த்தாலும் போதும். இப்போ சூப் வச்சு கொடுத்தோன்னா நம்ம போய் அவரை பார்க்கலாம். அந்த கேப்பில் அவருக்கு எதுவும் ஞாபகம் வருதான்னு பார்ப்போம்.
என்ன தமிழ்ச்செல்வி மேடம் கனவு கண்டுட்டு இருக்கீங்க? அத்தை சொன்னாங்களே, போய் சூப் வச்சு எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி ஜோதி, நான் போய் வச்சு எடுத்துட்டு வருவேன்.
ஒரு நிமிஷம் நில்லு. என் பேரை சொல்லி கூப்பிடுறதுலாம் உனக்கு தகுதியே கிடையாது. என்ன மேடம்னு கூப்பிடு, சரியா?
சரிங்க மேடம், அவருக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். உங்களை நான் மேடம்னே கூப்பிடுறேன்.
சரி சரி, போய் சூப் வச்சு எடுத்துட்டு வா. வந்த உடனே அவன் முகத்துல சந்தோஷத்தை பாரு. ஓஹோ, மாமா வளைச்சு போடலான்னு பாக்குறாளோ? அதெல்லாம் இந்த ஜோதி கிட்ட நடக்கவே நடக்காது. என் ஆட்டத்தை பார்க்க தானடி போற தமிழ்ச்செல்வி. வா வா வா.
எப்படியோ அவருக்கு நல்லபடியாக ஆட்டுக்கால் சூப் வச்சாச்சு. நல்லா ருசியாக தான் இருக்கு. கண்டிப்பாக அவருக்கு பிடிக்கும். அது இல்லாமல் என் கை டேஸ்ட்னா அவர் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடாரு. இதை போய் அவர்கிட்ட கொடுத்து அசத்தலாம். ஐயோ, இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா?
என்ன தமிழ்ச்செல்வி, சூப் வச்சிட்டியா?
ஆ வச்சுட்டேன் மேடம், குடிக்கிறீங்களா? அங்கே இருக்கு, உங்களுக்கு ஊற்றி தரவா?
அது இருக்கட்டும், இது யாருக்கு?
இது அவங்களுக்கு தான், அம்மா சூப் வச்சு தர சொன்னாங்களே அவங்களுக்கு தான்.
சூப் வைக்கதான் சொன்னாங்க, உன்னை போய் கொடுக்க சொல்ல. குடு, நான் போய் கொடுக்கறேன்.
ஐயோ, இந்த சாக்கில் அவர் போய் பார்க்கலான்னு பார்த்தா இவ வேற விட மாட்டா போலே. ஐயோ, உங்களுக்கு எதுக்கு மேடம் கஷ்டம், நானே போய் கொடுக்குறேன்.
என்னடி எனக்கே டிராமா ஆடுறியா? நீ கொடுத்து மாமாவை மயக்கலான்னு பாக்குறியா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ வேலை செய்யற வேலைக்காரி மட்டும்தான், பணிவிட செய்யணும்னு அவசியம் இல்லை. என் மாமாக்கு நான் பணிவிட செஞ்சுக்கிறேன். சூப் இங்க குடு.
இல்ல இல்ல, நான் போய் கொடுக்குறேன் மேடம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
குடுனா குடு, இல்ல இந்த வேலையை விட்டு உன்னை தூக்கிட்டு இந்த வீட்டுல உன் காலடியே படாத அளவுக்கு ஆக்கிருவேன், புரியுதா?
ஐயோ வேணாம் மேடம் வேணாம், இந்தாங்க நீங்களே போய் கொடுங்க.
அந்த பயம் இருக்கட்டும். வந்தமா வீட்டு வேலை செஞ்சோமா போனோமான்னு இருக்கணும், சரியா? நான் போய் எங்க மாமா கொடுத்துக்கிறேன். மாமா, இந்த ஜோதி ஆட்டுக்கால் சூப்போட வரேன். மாமா மாமா மாமா, ஆட்டுக்கால் சூப்பு மாமா.
ஐயோ, அந்த சூப்பு கொடுக்குற கேப்ல நம்ம போய் அவரை பார்க்கலான்னு நினைச்சோம். அதுலயும் இந்த ஜோதி வந்து கெடுத்துட்டா. இப்போ எப்படி அவரை பார்க்கறது? அவரை பார்க்கணும் தான் ஆசையா வந்தோம், எல்லாம் போச்சு. பரவாயில்ல, அவர் தூரத்துல இருந்து பார்ப்போம். சூப்பை குடிச்சா கண்டிப்பா அவருக்கு என் ஞாபகம் வரும்னு நம்பிக்கை இருக்கு. நம்ம போய் பார்ப்போம்.
மாமா
வா ஜோதி வா.
மேடம் மேடம்
ஏய், நீ எதுக்குடி வந்த? உன்னதான் வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
இல்ல மேடம், அதுல பெப்பர் போட்டிருக்கேன், கொஞ்சம் கலக்கிக்கோங்கன்னு சொல்ல தான் வந்தேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வாயை மூடிட்டு போ.
ஜோதி சொல்லு ஜோதி, என்னது அது?
மாமா, உங்களுக்கு இந்த டைம்ல சூப்பு கொடுக்கணும்னு டாக்டர் சொல்லிருக்காங்கல்ல, அதான் ஆட்டுக்கால் சூப் கொண்டு வந்தேன். குடிங்க மாமா, நல்லா இருக்கும். நான் வேணா ஊட்டி விடட்டா?
இல்ல இல்ல, நானே குடிச்சுக்கிறேன் ஜோதி. ஆ சூப்பரா இருக்கே ஜோதி சூப்பு.
நிஜமாதான் மாமா?
ஆனா இந்த சூப்பை இதுக்கு முன்னாடி எங்கேயோ குடிச்ச மாதிரியே இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யாரு செஞ்சா?
ஐயோ, அந்த தமிழ்ச்செல்வி கைவசம் இவருக்கு தெரியுமோ? <laughs> மாமா, நான் தான் செஞ்சேன்.
அடி பாவி, நான் செஞ்சதை எப்படிலாம் போய் சொல்றா?
நிஜமாவா ஜோதி? ஆனா இதுக்கு முன்னாடி எங்கேயோ குடிச்ச மாதிரி இருக்கு. உண்மையாலுமே சூப்பரா இருக்கு ஜோதி.
ரொம்ப thanks மாமா, உங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சேன். நல்லா குடிங்க.
உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கு ஜோதி. இன்னொரு டம்ளர் கூட குடிக்கணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. உண்மையாலுமே உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப கொடுத்து வச்சவன்.
ரொம்ப thanks மாமா. அது வேற யாரு, நீங்க தானே.
ஆமா, அந்த பொண்ணு யாரு?
அவளா நம்ம வீட்டு வேலைக்காரி மாமா. ஏய், எதுக்கு இன்னும் நீங்க நின்னுட்டு இருக்க? போ போ, போய் அடுப்படியில வேலையை பாரு.
ஆ சரிங்க மேடம். நம்ம செஞ்ச சூப்பை அவ செஞ்சேன்னு சொல்லி கொடுத்துட்டா. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அவருக்கு பிடிச்சிருக்குல, அது போதும் எனக்கு.
நீங்க குடிங்க மாமா, குடிங்க. நல்லா ஊதி குடிங்க, சூடா இருக்க போது.
ஆ சரி ஜோதி.
அடடே, வாங்க நாகலட்சுமி டாக்டர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா. மிஸ்டர் பாண்டி எப்படி இருக்கீங்க? ஹெல்த் எப்படி இருக்கு? மாமா, இவங்க தான் நாகலட்சுமி டாக்டர், உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கல்ல?
ஆ எனக்கு ஞாபகம் இருக்கு. வணக்கம் டாக்டர்.
பரவாயில்லையே, பாண்டி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆன மாதிரி தெரியுது. என்ன சூப் குடிக்கிறீங்களா? ஆமா டாக்டர், மாமா ஆட்டுக்கால் சூப் வச்சு கொடுத்தேன். சூப்பர் சூப்பர், பரவாயில்ல, உங்க ஃபேமிலில எல்லாமே நல்லா உங்களை பாத்துக்கிறாங்க. நீங்க கொடுத்து வச்சவங்க தான் பாண்டி. நாக்- நாகலட்சுமி டாக்டர் எங்க மாமா தான் எங்க எல்லாருக்கும், அதனால அவரை நான் நல்லாவே பாத்துக்குவோம். உண்மையாலுமே இந்த மாதிரி ஒரு அத்தை பொண்ணு கிடைக்க நீங்க கொடுத்து வச்சுக்கணும். ஹெல்த்தை பாத்துக்கோங்க.
ஆ okay doctor.
நான் வச்ச சூப்பை அவ வச்சு கொடுத்தேன்னு சொல்லி எல்லார்கிட்டயும் பேர் எடுக்கிறா. என்ன கொடுமை. பரவாயில்ல, அவர் நல்லா இருந்தா போதும், அதுவே எனக்கு.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான எபிசோடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டி அம்மா தமிழ்ச்செல்வியிடம் எத்தனை ஆட்டுக்கால் உள்ளதாக சொன்னார்? மறுபடியும் சொல்கிறேன், பாண்டி அம்மா தமிழ் செல்வியிடம் எத்தனை ஆட்டுக்கால் உள்ளதாக சொன்னார்? சரியான பதிலை சொல்லுங்க. சரியான பதில் சொல்கிற ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேர் அடுத்த எபிசோடில் ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோடு ரிலீஸ் ஆகும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.